அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு பசுமை பதிவு. இன்றைக்கி நம்ம இந்த பறவைகள்லாம் போய் வேடந்தாங்கல்லையோ இல்லை வெளிநாட்டிலையோ அப்படி போய் எடுத்திருக்கேன் அப்படின்னு நினச்சிக்க போகிறீங்க. அந்த மாதிரி இடத்துல எங்கேயுமே இல்லைங்க. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தால் தான் இந்த அருமையான காட்சி. நம்ம கண்ணு கிடச்ச அந்த காட்சியை நம்ம பதிவுலையும் போட்டுடலாம் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு நம்ம இன்றைக்கி இந்த பதிவுக்குள்ளே வந்திருக்கோம். பாருங்கள், பல்லுயிர் ஓம்புதல். ஒரு வெளிநாட்டு பறவை கூட நம்ம மாநிலத்தில் வந்து தன்னுடைய இனவிருத்திக்காகவும் தன்னுடைய உணவுக்காகவும் வருது. அப்போது இன்னும் இந்த சதுப்பு நிலம் அதிகமாக இருந்திருந்தால் நமக்கு இயற்கை கொடுத்த பெரிய கொடை, அந்த கொடையை நம்ம திருவாளர்கள், திராவிட திருவாளர்கள் அழித்து குட்டிச்சுவராக்கியிருக்காங்க. ஏன்னா இதில் முதல்ல குறுக்கு வழியில் சாலை போட்டது அருமை ஐயா திரு மாண்புமிகு கலைஞர் தான். ஏன்னா அவர் இந்த மாதிரி குட்டிச்சவராகிறவெல்லாம் நிறைய பண்ணுவார். அப்போ அந்த பள்ளிக்கரணையில் அந்த குறுக்கில் ஒரு சாலையை போட்டு சதுப்பு நிலத்தை சுத்தமாக காலி பண்ணிட்டார். இருக்கிற சதுப்பு நிலத்தை இன்னும் பாதுகாக்க நம்மளுக்கு துப்பு கிடையாது. ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கிறதுக்கு நம்மளுக்கு நிறைய யோகியதை இருக்குது. பற்றாக்குறைச்சிக்கு பாருங்கள், டன் கணக்கில் குப்பையும் கொட்டி வைப்பார். இவங்களால இந்த வேலையெல்லாம் நல்லா செய்வாங்க. நாட்டை குட்டிச்சவராக்கணும்னா முதல் ஆள் இவங்க தான் நிற்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட இந்த இயற்கை எப்படி காப்பாற்றுறது? சரி, இயற்கை காப்பாற்றலைன்னா வருங்கால சந்ததிக்கு தண்ணி கிடைக்குமா? அடுத்த சந்ததிக்கு தண்ணி கிடைக்குமா? இப்போ கேன் போட்டு தண்ணி விற்றுனுக்குறானுங்க. ஒரு நல்லா விவசாயம் பண்ண ஊரில் ஒரு கேன் போட்டு தண்ணி விற்கிறான்னா இதை விட ஒரு அவல நிலை தேவையா? ஒரு துப்பு கெட்ட அரசாங்கம் குடிக்க தண்ணி கொடுக்க யோகியதை கிடையாது. ஆனால் இயற்கை அழிக்க ஒன்றா நம்பர் ஆளாக நிற்கிறாங்க. இதெல்லாம் மாற்றணும், மாறணும்னா மக்களே நீங்கள் தான் நல்ல முடிவு கையில் எடுக்கணும், சரிங்களா? இயற்கையை எவன் காப்பாற்றுறானோ, மக்களுக்கு எவன் நல்லது செய்கிறானோ அவனுக்கு மட்டும் ஓட்டு போட்டிங்கன்னா போதும். அந்த இந்த சாதாரண குப்பை கூலத்தெல்லாம் ஓட்டு போட்டிங்கன்னா பஸ்ஸு ஃப்ரீயாக விட்றான், 1000 ரூபா கையில் கொடுக்குறான் அப்படின்னு நீங்கள் இன்னும் அடிமையாக கிடந்தீங்கன்னா உங்கள் நாட்டில் நீங்கள் இருக்க மாட்டீங்க, வேறு ஒருத்தன் தான் வந்து இருப்பான். பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டை காப்பாற்றினோன்னா ஒரு தமிழனுக்கு ஓட்டு போடுங்க. தமிழை காப்பாற்றுங்க, தமிழ்நாட்டை காப்பாற்றுங்க. அருமையான இந்த காட்சியை வச்சு ஒரு பதிவு மனசுக்கு தோன்ற சொல்லியிருக்கேன். இதில் தப்பு தவறு குறை ஏதாவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.